Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். இயேசு இந்த வசனங்களெல்லாம் சொல்லி முடித்த பின்பு அவர் தம்முடைய சீசரை நோக்கி, 2 நாளைக்கு பின்பு பஸ்கா பண்டிகை வருமென்று அறிவீர்கள். அப்பொழுது மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார் என்றார். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீசர்கள்ட்ட சொல்கிற காரியங்களை இங்கே நாம் பார்த்தோம். இந்த மத்தேயு 25ஆம் அதிகாரத்திலே அநேக காரியங்கள் ஆண்டவர் சீசர்களோடு பகிர்ந்து கொண்டார். அதை தொடர்ந்து தான் அவர் இந்த காரியங்களை சொல்லுகிறார். அவர் எதற்காக வந்தார், இந்த பூமிக்கு எதற்காக அவர் வந்தார் என்கிற நோக்கம் அது நிறைவேறுவதற்காக. எதற்கு? 2 நாளைக்கு பின்பு பஸ்கா பண்டிகை வருமென்று அறிவீர்கள், அப்பொழுது மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார் என்றார். அவரோட டார்கெட்டே அதுதான். இயேசு கிறிஸ்து வார்த்தையாகிய தேவன் மனு உருவெடுத்து இந்த பூமிக்கு வந்ததற்கான மெயின் நோக்கமே அவர் சிலுவையிலே அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்றுதான் ஆண்டவர் மனம் வந்து தம்மை தாமே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. அவருடைய நோக்கம் நிறைவேறுகிற நேரம் வந்துவிட்டது. அவர் இந்த பூமிக்கு கன்னி மரியாள் வயிற்றிலே பிறந்து சிறு பிள்ளை பருவங்களை கழித்து அவர் ஊழிய பாதையில் வந்ததுக்கப்புறம் அவர் அநேகருக்கு மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று அவரும் பிரசங்கம் பண்ணியிருக்கிறார். இன்னும் மலை பிரசங்கத்தில் அநேக காரியங்கள் சொல்லியிருக்கிறார். எல்லாம் எத்தனையோ வியாதிஸ்தர்களை அவர் சொஸ்தமாக்குகிறார், பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாக்குகிறார். நமக்கு எப்படி நடக்க வேண்டும், எப்படி நாம் சாட்சியாக இருக்க வேண்டும், பாவம் நிறைந்த அந்த உலகத்தில் பரிசுத்தமாய் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ முடியும் என்பதை ஆண்டவர் அவர் வாழ்ந்தே காண்பித்திருக்கிறார். மனிதனாக பிறந்து அவரே இந்த பாவம் நிறைந்த உலகத்தில் கரைதிரையற்றவர்களாக பரிசுத்தமாய் நீங்கள் வாழ வேண்டும், என்னை பார்த்து நீங்கள் அதன்படி கற்றுக்கொண்டு நீங்கள் அதன்படி ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் ஆண்டவர் தன்னையே ரோல் மாடலாக கொடுத்திருக்கிறார். பாருங்க, அவர் இந்த பூமிக்கு வந்ததுக்கான நோக்கமே சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும், அவர் தன்னையே அர்ப்பணிக்க வேண்டும். சிலுவையிலே அறைவதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தார். பாருங்க, மற்ற எல்லா மரணமும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சிலுவை மரணம் ஒரு வித்தியாசமானது. இப்போ ஆண்டவரை கல்லெறிஞ்சு அடித்து கொன்னா ரத்தம் உடம்புல ஃபுல்லாக போயிடாது. அதே மாதிரி தலையை வெட்டி கொன்னா ரத்தம் உடம்புல இருந்து ஃபுல்லாக போயிடாது. ஏன்னா ரத்தத்தில் தான் பாவம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இரத்தத்தில் பாவம் இருக்குமென்றால் மனுக்குலத்தின் எல்லாருடைய பாவங்களுக்காக தன்னையே முழுவதுமாக ஒப்பு கொடுக்குறார். அப்போ அவரோட சரீரத்தில் மொத்தமாக இரத்தமே இல்லாத ஒரு சூழ்நிலை ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மரணம் வருமென்றால் அது சிலுவை மரணம்தான். ஏன்னா சிலுவை மரணத்திலே பார்த்தீங்கன்னா அந்த ரிஸ்ட் ஏரியா, கையில் இந்த வாட்சு கட்டுற இடம் இல்லையா, ரிஸ்ட் ஏரியா, அந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன மைனூட்டான ஒரு 8 போன்ஸ் இருக்குது, குட்டி குட்டி போன். அந்த கேப்பு, போன் கேப்பில் வெசல் பாஸ் ஆகுது, வெசல், பிளட் வெசல்ஸ். அந்த இடத்துல தான் ஆணி அடிக்கிறாங்க. போனில் எதுவுமே ஃப்ராக்சர் ஆகாமல் அவங்க ஆணியை அடிக்கிறது அந்த கேப்பில் தான். கால்கள்லையும் அதே மாதிரி கால் மேலே ஒரு கால் மேலே இன்னொரு கால் வச்சு ஒரு பெரிய ஆணி கரெக்டாக அந்த காலில் டேலஸ் போன், அதாவது 7 போன் உள்ள குட்டி குட்டி போன் அந்த ஆங்கிள் ஏரியாவில் இருக்குது. அந்த இடத்துல பார்த்து தான் ஆணி அடிக்கிறாங்க, அந்த போனோட கேப்பில், வெசல் பாஸ் ஆகிற இடத்துல. அப்போ ரத்தம் அது வழியாக வழிஞ்சு வழிஞ்சு ஓடி அவருடைய சரீரத்தில் ஃபுல் ரத்தமும் சிந்தப்பட வேண்டும் என்பது ஆண்டோடைய தீர்மானம், சித்தம். அப்போ தான் மனுக்குலத்தோட எல்லாருடைய பாவங்களையும் அவர் மூலமாக அவர் ஃபுல்லாக ஏற்றுக்கொண்டு அந்த பாவங்களுக்கு தன்னை ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். இதுதான் அவருடைய சித்தம், தீர்மானம். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவே இயேசு கிறிஸ்து மனு உருவெடுத்து வாழ்ந்து நமக்காக அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். பாருங்க, இப்போ இந்த நாளில் நாம் இந்த வசனத்தை தியானித்தோம். ஆவியானவர் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நம்மளை ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த பூமியிலே உருவாக்கினதற்கு ஒரு நோக்கம் உண்டு, ஒரு முகாந்திரம் உண்டு. ஆண்டவர் ஒரு நோக்கம் இல்லாமல் யாரையுமே இந்த பூமியிலே உருவாக்கவில்லை, படைக்கவில்லை. அப்போ அவருடைய தீர்மானம் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேண்டும். அப்போ நம்மளுடைய சுய சிந்தை எல்லாம் முற்றிலுமாக எடுத்து போட வேண்டும். ஆண்டவரே, என் சுய சிந்தை எல்லாத்தையும் எடுத்து போடுகிறேன் ஆண்டவரே, என்னோடய சுய விருப்பம் இல்லைப்பா, உம்முடைய விருப்பம் என் விருப்பமாய் மாறட்டும். ஏசப்பா, உம்முடைய ஆசை, இருதயத்தின் துடிப்பு என்னுடைய துடிப்பாக மாறட்டும் ஆண்டவரே. நான் என்னை அர்ப்பணிக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் அந்த மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த பூமிக்கு வந்தவர். அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். அதுபோல அவரோட வழியில் நடக்கிற நாமும் ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும், அர்ப்பணிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஃபுல்லி சரண்டர் டு காடு. நம்மளோட ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும்படியாக நம்மளோட வாழ்க்கை மாற வேண்டும். அப்படி நாம் ஒப்பு கொடுத்தோம் என்றால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் வளமையாக எடுத்து பயன்படுத்துவார். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க உங்களோடு தான் ஆண்டவர் பேசுகிறார், என்னோடு தான் பேசிக்கொண்டிருக்கிறார். நம்மக்கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிறது அர்ப்பணிப்பு, ஒப்பு கொடுக்கப்படுதல். நாம் ஒப்பு கொடுக்கும்போது, ஆண்டவரே, all to Jesus, I surrender you, complete I surrender you. நான் சரண்டர் பண்ணுற ஆண்டவரே, என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவர், ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, என்னை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோ உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று நாம் முழுவதுமாக அர்ப்பணிக்கிற ஒரு சுபாவம் நமக்குள்ளே உண்டாகட்டும். அதை தான் ஆண்டவர் நம் மண்டையில் எதிர்பார்க்கிறார். இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளில் தூங்குவோமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. அப்பா, இந்த அருமையான ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அப்பா ஒரு நாளை காண கிருபை செய்திருக்கிறேன். இந்த 2024 வருஷத்தில் அப்பா 12வது மாதம், கடைசி மாதமாகிய டிசம்பர் மாதத்தை காண கிருபை செய்திரே. விசேஷமாக 21ஆம் தேதி இந்த நாளை ஆண்டவரே காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா, இந்த பூமியில் எங்களை எந்த நோக்கத்துக்காக உருவாக்கினீரோ உம்முடைய சித்தம், உம்முடைய தீர்மானம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, என்னை பின்பற்றி வருகிறவன் தன்னைத்தானே வெறுத்து தனக்குரிய சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. ஆமேன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, எங்களோட சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய நீர் எப்படி பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக அந்த பூமிக்கு வந்தீரோ அதே போல் நாங்கள் உம்முடைய சித்தத்தின்படி அப்பா நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக உம்மண்டில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் அப்படியே ஏற்றுக்கொண்டு நடக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களை கொண்டு பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. நன்றி அப்பா. நீர் அப்படியே பெரிய காரியங்களை செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க, மீதியா முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கனமகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.